ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று, பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் எட்டு. சுனந்தாயாம் வர்ஷசதம் பத ஏகேன புவம் ஸ்பிருஷன் தப்தமானஸ்தபோகோரம் இதம் அன்வாக பாரத. Word by word meaning. சுனந்தாயாம் சுனந்தா நதிக்கரையில், வருஷ சதம் நூறாண்டு காலம், பத ஏகேன ஒரு காலால், புவம் பூமியை, ஸ்பிருஷன் தொட்டவாறு, தப்தியமான அவர் தவம் செய்தார். தப தவங்கள், கோரம் மிகவும் கடுமையான, இதம் இதை, அன்வாக பேசினார், பாரத பரத வம்சத்தில் தோன்றியவரே. டிரான்ஸ்லேஷன். பரத வம்ச தோன்றலே இவ்வாறாக சுயம்புவ மனு தமது மனைவியுடன் வனம் சென்றார். அதன் பின்னர் சுனந்தா நதிக்கரையில் அவர் ஒற்றை காலில் நின்று கொண்டு நூறு ஆண்டுகள் மிக கடுமையான தவங்களை புரிந்தார். இந்த தவங்களை நிறைவேற்றும் வேளையில் பின்வருமாறு அவர் கூறினார். பர்பட் பை ஷிலபிரபா. ஜெய் ஷிலபிரபாத். அன்வாக எனும் சொல் அவர் தமக்குத்தாமே முணுமுணுத்தார், எவருக்கும் அவர் சொற்பொழிவாற்றவில்லை என்பதை குறிக்கும் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் விளக்கமளிக்கிறார். பதம் ஒன்பது. ஸ்ரீ மனுர் உவாச்ச ஏன சேத்தயதே விஸ்வம் விஸ்வம் சேத்தயதே நயம் யோ ஜாகர்த்தி சயானே அஸ்மின் நாயம் தம் வேத வேதச. Word by word meaning. Sri Manu வாச்ச சுயம்புவ மனு கூறினார். ஏன எவரால், அதாவது முழுமுதற் கடவுள், சேத்தயதே உயிர்ப்பிக்கப்படுகிறதோ, விஸ்வம் பிரபஞ்சம் முழுவதும், விஸ்வம் ஜட உலகம், தே சேதயதே உயிர்ப்பிக்கிறார், ந இல்லை, எம் யாரை, ய யார், ஜாகர்தி எப்போதும் விழித்திருக்கிறார், எல்லா செயல்களையும் கவனித்தப்பாறு, சயானே உறங்கும்போது, அஸ்மின் இந்த உடலில், ந இல்லை, அயம் இந்த ஜீவராசி, தம் அவரை, வேத அறிய, வேத அறிகிறார், ச அவர். டிரான்ஸ்லேஷன்.
மனு கூறினார், உயிர்ப்புள்ள இந்த ஜட உலகை பரமபுருஷ பகவான் படைத்துள்ளார். அவர் இந்த ஜட உலகத்தால் படைக்கப்பட்டவரல்ல. அனைத்தும் நிசப்தமாக இருக்கும் பொழுது பரம ஜீவன் சாட்சியாக விழித்திருக்கிறார். அவரை ஜீவராசி அறியவில்லை. ஆனால் அனைத்தையும் பகவான் அறிந்திருக்கிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவானுக்கும் ஜீவராசிகளுக்கும் இடையில் ஒரு வேறுபாடு இங்கு தரப்பட்டுள்ளது. நித்யோ நித்யானாம் சேதனஸ் சேதனானாம் என்ற வேத வாக்கிற்கு இணங்க பகவான் கிருஷ்ணர் பரம நித்தியமும் பரம ஜீவராசியும் ஆவார். பரம ஜீவனுக்கும் சாதாரண ஜீவனுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், இந்த ஜட உலகம் அழிக்கப்படும் பொழுது அனைத்து ஜீவராசிகளும் மறந்த நிலையில் கனவை போன்ற அல்லது உணர்வற்ற ஒரு நிறை நிலையில் நிசப்தமாக இருக்கின்றன. ஆனால் பரம ஜீவனான பகவான் அனைத்திற்கும் சாட்சியாக விழிப்புடன் இருக்கிறார். இந்த ஜட உலகம் படைக்கப்படுகிறது, சில காலத்திற்கு இருக்கிறது, அதன் பிறகு அழிக்கப்படுகிறது. இவ்வளவு மாற்றங்களுக்கு இடையிலும் பரமஜீவன் விழிப்புடன் இருக்கிறார். ஜீவராசிகளின் பௌதீக சூழ்நிலையில் மூன்று நிலைகள் உள்ளன. ஜட உலகம் விழிப்புடனும் இயங்கும் நிலையிலும் வைக்கப்படும் போது வைக்கப்படும் போது இது ஒரு வகையான கனவு, அதாவது விழித்திருக்கும் கனவாகும். ஜீவராசிகள் உறங்கும் போது மீண்டும் கனவு காண்கின்றனர். மேலும் அழிவு காலத்தில் உணர்வற்ற நிலையில் இருக்கும்போது இந்த ஜட உலகமானது தோன்றாத நிலையில் இருக்கும் பொழுது அவை கனவின் மற்றொரு நிலையில் நுழைகின்றனர். இவ்வாறு மூன்று நிலைகள் உள்ளன. ஆகவே ஜட உலகில் ஆகவே ஜட உலகில் எந்த கட்டத்தில் இருந்த போதிலும் அவை கனவு நிலையிலேயே இருக்கின்றனர். ஆனால் ஆன்மீக உலகில் அனைத்துமே விழிப்பு நிலையில் இருக்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் எட்டு ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.